Parasarar YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்லேருந்து சந்திரன் பேசுகிறேன். இன்றைய ராசியின் தன்மையும் அதோட குணமும் எப்படி இருக்கும் என்ப ஒரு நிலைப்பாட்டின் ஒரு அடையாளமாக கும்ப ராசி பதினோராவது ராசி, கால தேவனுக்கு காலபுருஷ ரீதியாக பதினோராவது ராசியாக கும்பராசி. இந்த கும்பராசியோட ஒரு தன்மை என்னன்னா குடம், ஒரு நிறைந்த குடம், கும்பம் கலசம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு தன்மையுடையது. இது வந்து தண்ணீர் நிரப்பி உள்ள ஒரு குடம், வெற்று குடம் அல்ல, காலி குடம் அல்ல அப்படின்னு சொல்லலாம். ஒரு அடைச்சி வச்சுருக்கிற ஒரு குடம், நம்ம கும்பத்தில் இந்த கலசம்லாம் வச்சுருப்போம், அந்த மாதிரி ஒரு நிறைந்து உள்ளே இருக்கிற ஒரு தேவ ரகசியங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த பிரபஞ்சத்தோட ஒரு உண்மை நிலைப்பாடெல்லாம் அதுக்குள்ளே ஒரு பிரபஞ்சத்தோட ஒரு ராசியை கும்பராசி தாங்க. இந்த பிரபஞ்சத்தோட ஒரு ராசி கும்பராசின்னு சொல்லுவோம் எப்பொழுதுமே. ஏன்னா அதுக்குள்ளே வந்து ரகசியங்கள் அதிகமாக இருக்கும். அந்த ராசியில் தான் ஒரு மனிதனோட அபிலாஷைகள் என்று சொல்லக்கூடிய ராசியும் அதுதான். தன் ஆசைப்படி எப்படி வாழ்வா வாழ்வாங்கன்னு சொல்லக்கூடிய ராசி பதினோராவது ராசி தான். மூத்த சகோதரரை குறிக்கக்கூடிய ராசியும் இந்த ராசி தான். ஏன்னா இந்த ராசி ஒன்று தாங்க ஒரு மனிதனோட ஒரு உண்மை நிலையை, ஒரு ரகசியத்தை ஒரு காக்கக்கூடிய ஒரு ராசியும் கும்பராசி. கும்பராசியோட ஒரு தன்மையை பார்க்கணும்னா இது வந்து ஒரு ஸ்திரமான ஒரு ராசி தான். ஸ்திரமில்லைன்னு சொல்ல முடியாது, ஸ்திரமான ஒரு ராசி, தரமான ஒரு ராசின்னு சொல்லலாம். ஆனால் அந்த ராசிக்கு ஜோதிடம் சொல்வது அவ்வளோ எளிதல்ல என்று ஜோதிடர்களே ஒரு சொல்லக்கூடிய ஒரு ராசின்னு வச்சுங்க கும்பராசிக்காரங்களுக்கு. அதேமாதிரி கும்பராசிக்காரங்களுக்கு அவ்வளோ எளிதில் பலன் சொல்லிட முடியாது அப்படின்னு அனைத்து தரப்பினரும் சொல்லக்கூடிய ஒரு ராசி. இது காற்று ராசியை, காற்று தத்துவத்தை குறிக்கக்கூடிய ஒரு ராசி. ராசி மண்டலமாக ஆண் ராசியாக வரக்கூடியது. இது வந்து ஒரு வடக்கு திசையும் மேற்கு திசையும் சொல்லக்கூடிய ஒரு ராசின்னு தான் இந்த ராசியோட த இந்த ராசியோட அதிபதி மகர ராசிக்கு எப்படி சனி பகவான் அதிபதியாக வந்துட்டாரோ அது மாதிரி இந்த ராசிக்கும் சனி பகவான் தான் அதிபதி. அப்போ இந்த ராசியில் எந்த ஒரு கிரகமும் உச்சம் பெறக்கூடாத ஒரு ராசின்னு வச்சுக்கலாம் இந்த ராசி. ஏன்னா அந்த பிரபஞ்சத்தோட ஒரு ராசி, பஞ்சபூத தத்துவத்தை அடிப்படையில் உண்டாகக்கூடிய ஒரு ராசின்னு வச்சுங்களேன். அப்போ அந்த ராசியோட ஒரு சிம்பிள் என்று பார்க்கும்போது குடத்தை கொடுத்துருக்காங்க அப்படின்னு, நிறைஞ்ச குடம், கலசத்தோடு இருக்கக்கூடிய ஒரு தன்மையும் இந்த ராசிக்கு உண்டு. கும்பம், கும்பம் என்பது ஒரு கலசம். அது எப்பொழுதும் த அதாவது குறைகுடம்தான் தழும்பு, நிறைகுடம் தழும்பாது என்ற ஒரு பழமொழி உண்டு. அது மாதிரி இவங்க எதுக்குமே வந்து ஒரு அசைஞ்சிக்க மாட்டாங்க, தழும்ப மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எதுக்குமே அழட்டிக்க மாட்டாங்க. தன்னை எப்பவுமே ஃபில்டர் பண்ணி காட்டிக்க மாட்டாங்க. தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு கம்முன்னு இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு தன்மையும் கும்பராசிக்காரங்களை சொல்லிடலாம். கும்பராசிக்காரங்க எல்லாத்தையும் உன்னிப்பாக கவனிப்பாங்க. அதாவது பிறர் என்ன செய்கிறாங்க ஏது செய்கிறாங்கன்னு எல்லாமே விழிப்புணர்வோடு ஒரு கவனிக்கக்கூடிய ஒரு ராசியும், அனைத்தையும் உள்வாங்கக்கூடிய ஒரு ராசியும், எதையும் வெளியே அவுட்புட் பண்ணாதுன்னு வச்சுங்களேன் அப்படிங்கிற ஒரு தன்மையும் இந்த ராசிக்கு உண்டு. இப்போ இந்த ராசியோட ஒரு தன்மையை நம்ம பார்க்கணும்னா இதோட ஒரு உண்மை நிலை என்று பார்க்கும்போது இந்த ராசியில் வந்து ஒரு ஸ்திரமான ஒரு ராசி தான் இந்த ராசி. அப்போ இந்த ஸ்திரமான ராசியாக இருந்தாலும் சனி பகவான் இதுக்கு அதிபதியாக வருகிறார்.
சனி பகவான் அதிபதியாக வந்தாலும் இந்த ராசியில் மற்ற கிரகங்களாக அமர்ந்துட்டால் இந்த ராசியில் எப்படியெல்லாம் இருக்கும், ஏ அவங்களோட தன்மைகள் எந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும் என்பதற்காக நம் அனுபவத்தில் உணர்ந்த ஒரு கருத்துக்களை, அதாவது நம் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு காரக குணமும் உண்டு, அதோட தன்மைகள் உண்டு. அந்த தன்மைகள் இந்த ராசியில், ஏன்னா ஸ்திரம் என்பது ஒரு தரமான ஒரு தன்மை உடையது ராசி. அப்போ இந்த ராசியில் வந்து சூரிய பகவான் அமரும்போது சூரிய பகவான் அந்த ராசியில் ஒரு பகை பெறக்கூடிய ஒரு, ஏன்னா சனியோட வீட்டில் சூரியன் அமரக்கூடாது. அதே மாதிரி இந்த கும்ப ராசிக்கும் சனி பகவானுக்கும் ஒரு பெரிய ஒரு இருந்துட்டாவே ஒரு பகை உணர்வை உண்டாக்கும், அது மாதிரி ஒரு தன்மை ஏற்படுத்தும். அப்போ இந்த ராசியில் சூரிய பகவான் இருந்தால், ஏன்னா சூரியன் வந்து ஒரு வெப்ப கிரகம். அப்போ இந்த வெப்ப கிரகம் காற்று ராசியில் இருந்தால் ஒரு நெருப்பே ப ஃபயர் ஆச்சுன்னா கூட அது அதிகமாக பரவக்கூடிய தன்மை வந்துடும். அப்போ இந்த காற்று ராசியிலாம் சூரியன் இல்லாமல் இருந்தால் ஒரு சிறப்புன்னு வச்சுங்களேன். ஏன்னா இந்த துலா ராசியில் சூரியன் இருந்தால் அங்கே நீசம் பெறுவார் அப்படிங்கிற ஒரு தன்மையெல்லாம் உண்டு. இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடெல்லாம் நம்ம அந்த கிரகம் அமரும் போது நம்ம சொல்ல முடியும். அப்போ சந்திரன் இந்த ராசியில் இருந்தால் சந்திரன் ச சனி அப்படிங்கும்போது இந்த ராசி சந்திரன் இருப்பது ஒரு சிறப்பு தான். ஏன்னா அவங்க அதிகமாக பேச மாட்டாங்க. சந்திரன் இருந்துட்டால் ஆறாம் அதிபதி, தன் வேலை உண்டு, தன்னோட வீடு உண்டு, உழைப்பு உண்டு அப்படின்னு உழைச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ராசியாக, தன்னோட உழைப்பை அதிகமாக பிரயோகம் பண்ணக்கூடிய ராசியும் இந்த ராசி கொடுத்துரும்னு வச்சுங்களேன். செவ்வாய் அந்த பகவான் செவ்வாய் பகவான் இந்த ராசியில் அமர்ந்துட்டார்னா செவ்வாய்க்கும் சனிக்கும் ஒரு பகை இருந்துட்டாலும், ஆனால் இந்த ரெண்டு கிரகங்களும் ஒரு யுத்த கிரகங்கள். செவ்வாய் சனி சேர்ந்துட்டாவே செவ்வாய் வந்து ஒரு யுத்த கிரகமாக வரக்கூடியதுனால இதில் வந்து இந்த கும்ப ராசியில் இருக்கும்போது, ஏன்னா இந்த ராசிக்கு செவ்வாய் ஒரு பா பாதகமான வீடாக இருந்தாலும் இந்த சனியோட வீட்டில் இருக்கும்போது அந்த பாதகத்தை முறியடிக்கக்கூடிய தன்மை, சகோதர ஒரு இதில் வந்து ஒரு லாபத்தை அடையக்கூடிய தன்மையில் அவங்களுக்கு ஏற்படும்னு வச்சுங்களேன். சகோதரனால் ஒரு லாபத்தை அடையக்கூடிய தன்மை இந்த ராசிக்காரங்களுக்கு. செவ்வாய் இருந்தால் சகோதர உறவு இவங்களுக்கு வந்து ஒரு அவங்களால ஒரு நன்மை அடையக்கூடிய ராசின்னு சொல்லலாம். ஏன்னா சகோ சகோதரஸ்தானம் வந்து மூணாம் இடத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய இந்த ராசிக்கு பத்தாம் அதிபதி செவ்வாய் வர்றதுனால சகோதரனால் இவங்களுக்கு வந்து சகோதரத்தை வச்சு தொழில் செய்யக்கூடிய அமைப்பும் சகோதரனால் ஒரு நன்மை அடையக்கூடிய தன்மை செவ்வாய் கொடுத்துருவார்னு வச்சுங்களேன். உறவு மத்தியிலும் உங்களுக்கு நல்ல ஒரு பேர் இருக்கும், ரத்த உறவுலாம் நல்ல ஒரு பேரை கொடுக்கும் அப்படின்னு ஒரு தன்மை இருக்குது. அதே இந்த ராசியில் சு குரு பகவான் அமர்ந்துட்டால் இவங்ககிட்ட வந்து வட்டிக்கு விட்டு தொழில் செய்யக்கூடிய அமைப்பு. அதாவது குரு பகவான் இந்த ராசியில் அமர்ந்துட்டான்னா இவங்க வந்து, அதாவது இந்த ராசி தான் வந்து குபேர ராசின்னு கூட சொல்லுவாங்க. அதாவது குபேரன் கடன் பெருமாளுக்கே கடன் கொடுத்தான்னு சொல்லுவாங்க. அப்படி மாதிரி பணத்தை வைத்து கொண்டு பிறருக்கு ஒரு வட்டிக்கு விடுவதும் வட்டி தொழில் செய்வதும் அதை வந்து மீண்டும் அந்த பாதுகாப்பாக கொண்டு அந்த கஜானாவில் வைப்பதும் இவங்களுக்கு ஒரு அடகு கடை வச்சுருப்பதும் இந்த ராசிக்காரங்களாம் அதிக அளவில் இருப்பாங்க. ஏன்னா குரு பகவான் இந்த ராசியில் இருக்கும்போது ரெண்டாம் அதிபதி தனாதிபதியாக வரக்கூடியவர், பதினோராம் அதிபதி லாபாதிபதியாக வரக்கூடிய. அப்போ நிதிநிலைக்கு அதிபதியே குரு தான். அப்போ அந்த நிதிநிலையை இவங்க வைத்து கொண்டு பிறருக்கு தன்னோட ஒரு அவங்ககிட்ட இருக்கிற ஒரு பொருளையோ வாங்கி கொண்டு இவங்க பணம் கொடுக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இந்த குரு கொடுத்துருவார்னு வச்சுங்களேன். ஏன்னா அந்த குரு அந்த ராசிக்கு இப்போ அந்த ராசியில் இருந்தால் அந்த கிரகம் பிரதிபலிக்கும், காரகத்துவம் வேலை செய்யும் அப்படிங்கிற ஒரு தன்மை. அப்போ இந்த ராசியில் அடுத்தது சுக்கிர பகவான் இருந்துட்டால் நட்பு பெற்ற கிரகம், நாலுக்கும் ஒம்பது கூடியன். அதான் நாலாம் இடம் ஒரு வண்டி வாகனத்தை கொடுப்பது, வண்டிக்கு ஒரு வண்டி தொழிலுக்கெல்லாம் வந்து இவங்க ஃபைனான்ஸ் பண்ணுவதும் ஃபைனான்ஸ் நடத்துவதும் வாகனத்தை விட்டு வாடகை வாங்குவதும் அதில் இவங்களுக்கு பாக்கியம் கிடைக்கும்னு வச்சுங்களேன். வாகனத்து மூலியமாக ஒரு இவங்க அதை வந்து பராமரிக்கக்கூடிய தன்மையும், வாகனத்தை இவங்க வந்து வச்சு இயக்கினாலும் பிறருக்கு அது வாடகையை விட்டாலும் அது மூலிமா உங்களுக்கு கமிஷன் அடிப்படையில் உங்களுக்கு ஒரு டீலிங் பண்ணால் கூட உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய தன்மையெல்லாம் வாகனத்தினால் இந்த சுக்கிர பகவான் கொடுப்பார்னு வச்சுங்க. அதை வந்து இவங்க சிறப்பாக செய்யக்கூடிய ராசியும் இந்த ராசி தான். கமிஷன் பேசிக்கலில் வந்து இவங்களுக்கு நல்லா ஒத்து வரும்னு வச்சுங்களேன். இருக்கிற இடத்துலேருந்தே தன் வேலையை செய்யக்கூடிய ஒரு ராசி இந்த ராசிக்காரங்க. இந்த ராசியில் அடுத்தது வந்து சனி பகவான் இருந்துட்டாலே சொல்ல தேவையில்லை. உழைப்புக்கு இவங்க அஞ்ச மாட்டாங்க. நல்ல ஒரு உழைப்பாளியாக வரக்கூடிய தன்மை. இவங்க உழைத்தாலும் பாக்கியத்தை அருளக்கூடிய தன்மை. அந்த சனி பகவான் ஒம்போதுலேருந்து பாக்கியத்தை அருளக்கூடிய, ஏன்னா ஒன்பதாம் இடத்துல போய் சனி பகவான் உச்சம் பெறுறதுனால இவங்களுக்கு பாக்கியங்கள் அதிகம் உண்டு. அப்போ நிதி நிலையை அதிகம் சேமிக்கக்கூடிய தன்மை, பொது மத்தியில் இவங்களோட ஒரு நிலைப்பாடு ஒரு கௌரவத்தை கொடுக்கும்னு வச்சுங்களேன். கௌரவ நிலையை ஏற்படுத்தும் என்ற நிலைப்பாடு. அப்போ ராகு கேது இந்த வீட்டில் வந்து பகை பெறுகிறாங்க. ஏன்னா இந்த பிரபஞ்ச ராசி அடைத்து வச்சு, அதாவது கும்மு குடங்கிற ஒரு சொல்லக்கூடிய ஒரு ராசியில் இங்கே கெட்ட கிரகம் என்று சொல்லக்கூடிய ஒரு, ஏன்னா ராகு சாயா கிரகங்கள், கேதுவும் சாயா கிரகம். அப்போ இவங்க அந்த பிளானட் இந்த இட வீட்டில் இருக்கும்போது இங்கே வந்து ஒரு தேவையில்லாத வைப்ரேஷன் சொன்னிங்கன்னா, அதாவது ஒருத்தருக்கு சாமி வருவது, சாமி ஆடுவதும், பேய் பிடிப்பதும், இந்த மாதிரி அமானுஷ்ய சக்திகள், இந்த மாதிரி ஒரு சக்திகள், இந்த குணங்கள் இவங்க மனதில் அது பிரதிபலிக்கும் வண்ணமாக வந்து, ஏன்னா சந்திரன் ஆறு கூடையவனும் வர்றதுனால அந்த நாலாம் அதிபதி சுக்கிரன் ப ஒரு பகை பெறுகிறதுனால பாதகத்தை ஏற்படுத்துறதுனால இந்த ராசியில் வந்து ராகு கிரகம் இருந்தாலும் சரி, கேது இருந்தாலும் சரி, இவங்களுக்கு அந்த அமானுஷ்யோட ஒரு சக்தியும் அமானுஷ்யோட ஒரு நிலைப்பாடும் இவங்களுக்கு அதிக அளவில் கொடுத்து விடும் நண்பர்களே. அதனால் ராகு கேது இந்த ராசியில் இருந்தால் அவங்களுக்கு குணாதிசயங்களை மாற்றி அமைத்து விடும். இவங்களை புரிந்து கொள்வது அரிது என்றே சொல்லலாம் என்ற தன்மை உண்டுன்னு வச்சுங்களேன். இந்த மாதிரி இந்த பதினோராவது ராசியாக வரக்கூடியது கும்ப ராசி என்பது நிறைகுடம் தழும்பாது. எவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் அதை வந்து அழட்டிக்க மாட்டாங்க அப்படின்னு மாதிரி நிறைகுடம் தழும்பாத ஒரு ராசியாக இந்த ராசி அதிக அளவில் தன்னை ஆடம்பரம் பண்ணிக்காது என்றே சொல்லலாம். ஆடம்பரம் காட்ட மாட்டாங்க. இருந்தாலும் இவங்ககிட்ட அனைத்தும் இருக்கு, நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ராசி இந்த ராசி என்று சொல்லலாம். நண்பர்களே நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர்ந்து சந்திரன். மீண்டும் ஒரு ராசியில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.